Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ நம்ம முதல்ல இப்போ ஃபஸ்ட் டியூட்டி வந்து பொண்ணை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் கார் கழுவுற வேலை இருக்குது. இந்த கார் கழுவுற வேலையை நினச்சாலே பெரிய டென்ஷனாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் 2 நாளைக்கு ஒருக்கா லைட்டாக கொஞ்சம் போல் மழை வந்துடுது. அதுக்கப்புறம் போய் அதால் வாட்டர் டிப்பை எடுத்துகிட்டு போய் மணிக்கணக்கில் எல்லா காரையும் கழுவணும், அதுக்கப்புறம் துடைக்கணும், அதுக்கப்புறம் அதோடி முடியுதா, அதுக்கப்புறம் சாயங்காலம் லைட்டாக வருது, மறுபடியும் போய் துடைக்கணும். இதே வேலையாக போச்சு. அப்படியே விட்டுட்டாலும் அவங்க வந்து மெனக்கிட்டு அதை போய் ஏதோ ஒன்றுமே தெரியாத மாதிரி கிட்ட போய் நின்று இப்படி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெதுவாக என்கிட்ட சொல்லுவாங்க, கார் எல்லாம் டர்ட்டியாக இருக்குது, அதை க்ளீன் பண்ணு அப்படின்னு. இந்த பறவைகள் வேறு திடீர்னு மேலே உட்காந்து எச்சத்தை போட்டு விட்டுரும். அது பார்த்தீங்கன்னா நல்ல இந்த ஒயிட் கலர் காரில் வந்து நல்ல திட்டு மாதிரி அப்படி பளிச்சுன்னு தெரியும். அப்போ நம்ம வேறு வழி இல்லை, நம்ம அதை செய்து தான் ஆகணும். அப்போ நான் ஏற்கனவே அவங்கள்ட்ட சொன்னேன், பேஸ்மெண்ட்டில் வந்து டீப்பு இருக்குது, அண்டர் கிரவுண்டில் அந்த வாட்டர் டீப்பு. அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்கள் மேலே வந்து கார் பார்க்கிங்க்கு முன்னாடி வந்து லைன் போட்டு கொடுங்க, நான் அதிலிருந்து காரை கழுவுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முன்னாடி ஒருக்க சொன்னேன். ஆனால் அவங்க தம்பியை கூப்பிட்டு அதுக்கு ஆலோசனைலாம் பண்ணி பார்த்தாங்க. அது வந்து பில்டிங் கட்டும்போதே செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து இந்த பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்திருந்தோம்னா நான் வந்து பக்கத்து ஏரியா எல்லாத்தையும் பார்த்து ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருப்பேன். நம்ம வந்து எல்லாம் ஃபைனல் கண்டிஷனில் தான் நான் வந்தேன், பில்டிங்கு வந்தேன். அதனால் நம்ம அது சொல்ல முடியாமல் போச்சு. இந்த கார் கழுவுறது நமக்கு வந்து மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா பைப்பை திறப்பாங்க, டக்குன்னு 2 இழுப்பு இழுத்துட்டு தொடச்சி விட்ருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக முடிஞ்சும். நமக்கு அப்படி இல்லை, பேஸ்மெண்ட்லேருந்து பைப்பை 25 மீட்டர் பைப்பை மேலே உருவிட்டு வரணும், அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே மடங்காமல் கொள்ளாமல் சுருட்டி போடணும். இது ஒரு பெரிய வேலை நம்மளுக்கு. அது இல்லாமல் நம்ம காரை கழுவிட்டு கீழே படிக்கட்டு போவோமா, அந்த காலில் செருப்பில் உள்ள ஈரம் பூரா படிக்கட்டு பூரா ஆயிரும். அதுக்கப்புறம் படிக்கட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் கால் வச்சுருக்கோமோ அதெல்லாம் க்ளீன். அப்போ நமக்கு வேலை வந்து அதிகமாகுது. அது நான் சொல்லியாச்சு, அவங்க வந்து முதல்ல அவங்க ஐடியா பண்ணணும். ஏற்கனவே குவைத்தில் இந்த சிஸ்டம் இருக்குது, கார் கழுவுற சிஸ்டம் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அதுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணணுமா இல்லையா? பண்ணலை. இப்போ அது நமக்கு தான் கஷ்டம். நமக்குன்னு இல்லை, எத்தனை டிரைவர் வந்தாலும் அவங்களுக்கு தான் கஷ்டம். சரி வாங்க, இன்னைக்கு விளாக் எப்படி போகுது, டியூட்டி எப்படி போகுதுன்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆண்டவன் காப்பாற்றணும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ ஹத்தீனில் அவங்க பொண்ணு இருக்குதான், அந்த பொண்ணை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் வயிற்றுக்கும் சாப்பிடலை. இப்போ நான் அந்த பொண்ணை போய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கணும். திடீர் திடீர்னு வேலை வந்துடுது. நம்ம வந்து வேலை வராது, நம்ம சமையல் பண்ணலாம் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும்போது ஃபோன் வந்துடும், திடீர்னு வேலை கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம வந்து அதை அப்படியே போட்டுட்டு நம்ம போக வேண்டியதான், வேறு வழி கிடையாது. ஏன்னா அது வரைக்கும் நம்ம முடிக்க தட்டியும் அவங்க வந்து காத்திருக்க மாட்டாங்க. இதுக்கு ஏற்கனவே இதுக்கு முன்னாடிலாம் வந்து கரெக்டாக நான் அந்த 1 மணி 1:30 மணிக்கு நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணும்போது பிளேட்டில் எல்லாம் போட்டுருவேன். போட்டு எல்லாம் ரெடியாக சாம்பார்லாம் ஊற்றி ரெடியாக பொசிஷனில் வச்சுருப்பேன் டேபிளில். அப்போ சாப்பிட ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன செய்வாங்க, ஃபோன் போடுவாங்க. ஃபோன் போட்டுட்டு உடனே கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என் கையில் பேக் இருக்குது, அந்த பேக்கை கொண்டு என் பொண்ணுகிட்ட கொண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், மாமா ஒரு 10 நிமிஷம் நான் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். மம்மத் என் பொண்ணு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸாட்டு அவங்க சொல்லுவாங்க. சரி சாப்பிட்டுட்டு வாப்பா, 10 நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டு வா, எவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுட்டு வா அப்படின்லாம் அவங்க வந்து ஒரு நாளும் சொன்னது கிடையாது. நம்ம சாப்பிட டைம் கேட்டாலும் அதை விட மாட்டாங்க, காத்திருக்க மாட்டாங்க. அந்த ஆளை என்ன செய்வேன், சாப்பாடை போட்ட சாப்பாடை பிளேட்டை வச்சு மூடி வச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம வேலை எப்போ முடியுதோ அப்போ தான் திரும்ப வந்து அந்த சோத்தை சாப்பிடுவேன்.
இங்கே பாருங்க, இந்த சூப்பர் மார்க்கெட்டை விட கார் பார்க்கிங் பல மடங்கு பெருசு. அதாவது 10-20 மடங்கு பெருசாக இருக்கும் குவைத்தில். ஏன்னு கேட்டால் வந்து அவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் தேவைப்படும். கார்கள் வந்து அதிகமாக எல்லாருமே வந்து காரில் தான் வருவாங்க. அதனால் வந்து பார்க்கிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். எங்கே கடை கட்டினாலும் சரி, புதுசாக கடை வாங்கினாலும் சரி, அதுக்கு வந்து பார்க்கிங் இல்லாமல் நம்ம கடையை கட்டி எந்த பிரயோஜனமுமே இல்லை. இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட்டு பாருங்கள், அது வந்து ரொம்ப ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கும், அதாவது பெருசாக தான் இருக்கும். ஆனால் அதை விட பல மடங்கு பல மடங்கு வந்து இந்த கார் பார்க்கிங் பெருசு. எத்தனை லைன் இருக்குது பாருங்கள், இங்கே இருந்து அந்த கடைசி வரை அப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15 லைன் கிட்ட இருக்குது. 15 லைனுக்கும் கார்கள் நிற்கிதுன்னா அப்போ நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து இப்போது கொஞ்சம் காலை நேரங்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோவாட்டு கார் இல்லை. மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாமே இது எல்லாமே ஃபுல்லாயிரும். அந்தளவுக்கு நம்ம வந்து சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். காரு எப்போ ஏதாவது ஒரு கார் வெளியே போனால் தான் இந்த மாதிரி வெளியில் கார் எடுக்கும்போது தான் நம்ம கார் போடுற அளவுக்கு அந்த மாதிரி கூட்டம் அதிகமாயிரும். அப்போ அவ்வளோக்குள்ளே இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே ஆட்கள் வந்துடுவாங்கன்னா பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட்னா சூப்பர் மார்க்கெட் மட்டும் கிடையாது, இதுக்குள்ளே வந்து நிறைய கடைகள் இருக்குது. அதாவது பிரெட்டு கடை, சாண்ட்விச் கடை, அதுக்கப்புறம் வந்து டெய்லர் கடை, அப்புறம் ஷூ கடை, அப்புறம் வந்து பேங்கு, அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி அடுக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. அதனால் அவ்வளோ பேரும் இங்கே தான் வருவாங்க, இங்கே தான் கார் பார்க்கிங் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு நிறைய பெரிய ஒரு இடம் தேவைப்படுது. அதுக்காக வேண்டி தான் இந்த கார் பார்க்கிங் வந்து பெருசாக அமைச்சிருக்காங்க. அதேமாதிரி கார் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து காரு க்ளோஸ் ஆகிற அளவுக்கு அவங்க வந்து அந்த செட்டு போட்டிருக்காங்க. அதாவது வெயில் வந்து கார் மேலே படாத அளவுக்கு நம்ம காரை விட்டதுக்கப்புறமும் வெயில் வந்து இவ்வளோக்குள்ளே இருக்குன்னா பார்த்துக்கிடுங்க. மழை வந்தாலும் இந்த செட்டில் இருந்து காருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதனால் இது ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம்னே சொல்லலாம் குவைத்தில். ஓகே ஃப்ரெண்ட், வாங்க இப்போ அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன்னா, இப்போ ஜாப்ரியால 2 வேலை இருக்குது நமக்கு. அதாவது
அமீருல் உமரால போய் பேக்கரியில் ஒரு 2 ஐட்டம் இருக்குது, அதை வாங்கணுமா. வாங்கிட்டு அதுக்கப்புறம் அல் ஹப்பாஸ்ன்னு சொல்லி ஒரு பேக்கரி இருக்குது, அங்கே போய் கேக்கு மற்ற இதெல்லாம் போய் வாங்கணுமா. அதை வாங்கிட்டு அப்படியே நம்ம வண்டிலையும் பெட்ரோல் இல்லை, அதையும் அடிச்சுட்டு அதுக்காக வேண்டி தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அமீருல் உமரால போய் நம்ம பேக்கரியில் போய் அவங்க என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்க அதை வாங்குவோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது அங்கே போவோம், அல் கப்பாஸ் போவோம். ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது, பார்ப்போம்.
இந்த அமீருல் உமரா பேக்கரியில் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். அவங்க வந்து இந்த மஞ்சள் கலரில் ஒரு, அதாவது அந்த பிஸ்கட் மாதிரி இருக்கும், அந்த முட்டையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்க. அப்போ அது வந்து அந்த பிஸ்கட் வாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 2-3 ஐட்டம் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு இது ஒன்று இது ஒன்று இது ஒன்றுன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் ஒரு ஒரு தினாருக்கு வாங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து பெட்ரோல் பங்கு வந்தாச்சு. இப்போ இது வந்து ஜாப்ரியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெட்ரோல் பங்கு. இதில் தான் நம்ம பெட்ரோல் போடணும் ஜாப்ரியாவில் உள்ள மொத்த ஆட்களும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் போகிற வழியில் ஏதாவது ஒரு நிறைய இடத்துல இருக்குது, அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல நான் அடிச்சுக்கிடுவேன். இப்போ வந்து நம்ம இப்போ இங்கே பேக்கரிக்கு இப்போ வந்ததுனால இப்போ நமக்கு வர்ற வழி தானே பார்த்தீங்களா, அதனால் வந்து இங்கே இப்போ பெட்ரோல் போட்டுட்டு நம்ம அடுத்தது அல்கப்பாஸுக்கு போகலாம். இப்போ நம்ம பெட்ரோல் போட்டாச்சு. பெட்ரோல் வந்து ஃபுல்லாக போட்டேன். இப்போ பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் அல் கப்பாஸ் இருக்குது. அல் கப்பாஸுங்கிறது வந்து ஒரு பேக்கரி. அது வந்து இங்கிலீஷில் வந்து மிஸ்டர் பேக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அரபியில் அல் கப்பாஸ். இங்கே வந்து சில நேரம் இந்தியாவிலேருந்து ஆள் எடுப்பாங்க. அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வேன் ஓட்டுறதுக்கு சேல்ஸ்மேனு அந்த மாதிரி வேலைக்கு ஆள் எடுப்பாங்க.
இந்த கார்னுடைய டயர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது இந்த பின்பக்கம் டயர் பாருங்கள் நல்லா தான் இருக்குது. அதே இது பாருங்கள் முன்பக்கம் டயர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இப்போ அதே மாதிரி தான் நம்ம காரும் அதே தான். நம்ம கார்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி நம்ம கார்லேயும் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்ரு ஓடினதுக்கப்புறம் முன் டயரு டேமேஜ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி சர்வீஸ் சென்டரில் சொல்லி அதுக்கப்புறம் மாற்றினேன். மாற்றி இப்போ ஒரு 30,000 கிலோமீட்ரு ஓடி இருக்குது. அதுக்குள்ளே டயர்னுடைய கண்டிஷன் பாருங்கள், எல்லாம் டேமேஜ் ஆகிட்டு. முன் பக்கம் டயர் இந்த பக்கம் பூரா எப்படி வெடிப்பெடிப்பாக இருக்கா. இதே பின்பக்கம் டயர் பார்த்தீங்கன்னா காரு வாங்கும்போது உள்ள டயர் தான், இன்னும் வரைக்கும் மாற்றலை. 5 வருஷமாக 90,000 கிலோமீட்ரு வரைக்கும் ஓடி இருக்குது. ஆனால் இதில் சின்ன சின்ன வெடிப்பு இருக்குது. இதுவுமே போயிடும், கொஞ்ச நாளில் போயிடும்னு நினைக்கிறேன். ஆனால் டயர் தேய்மானம் அவ்வளோ ஆகலை, பல்லெல்லாம் அப்படியே இருக்குது, அந்த கிரிப்னஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து டயரு கொஞ்சம் அந்த பழசானதுக்கு உண்டான அடையாளம் இருக்குது. 5 வருஷம் ஆச்சு இந்த டயருக்கு வயசு.
ஆளை காணலை, பார்ப்போம். அதே மாதிரி இங்கே உள்ள ரோடும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். நம்ம ஊரில் உள்ள மாதிரி தார் அதிகமாக இருக்காது. கீழெல்லாம் பைக்கில் இருந்து கீழெல்லாம் விழுந்தோம்னா அடி பயங்கரமாக விழும். இந்த ரோடு பாருங்க, இதில் தார் எங்கே இருக்குது? ஃபுல்லாக கல்லாக தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி டயரில் இந்த மாதிரி ரோட்டில் கார் ஓடும்போது டயரினுடைய தேய்மானம் அதிகமாக தான் ஆகும். அதனால தான் வந்து பெரும்பாலும் இதே மாதிரி ரோடு தான் அதிகமாக இருக்குது. தார் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏதாவது ஒரு ரோட்டில் தான் கொஞ்சம் தார் அதிகமாக இருக்கும். ஆனால் கல் தான் அங்கே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பிரேக் போட்டோன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் போகாது, டக்குன்னு நிற்கும் வண்டி. இப்போ தார் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரேக் போட்டால் கார் வந்து நிற்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் போய் தான் நிற்கும். சரி, நம்ம காருக்குள்ளே இருப்போம். மணி 2:10 ஆயிட்டு. சூப்பர் மார்க்கெட் அந்த பக்கம் இருக்கு. நான் இப்போ வந்து அல்ராய் சென்டரில் வந்து ஃப்ளவர் வாங்கிறதுக்கு அனுப்பியிருக்காங்க. இங்கே வந்து ஃப்ளவர் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நான் ஏற்கனவே வந்து சால்மியாவில் தகானி ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே கடை இருக்குது. அங்கே தான் நான் எப்போதும் போய் வாங்குவேன். திடீர்னு இங்கே ஒரு நாள் ஷாப்பிங்க்கு வந்தாங்க. இது அஃப்காரின்னு சொல்லுவாங்க அரபியில். இந்த அஃப்காரின்னு எழுதியிருக்கு பாருங்கள். இந்த அஃப்காரியில் வந்து வீட்டு சாமான்கள் நிறைய கிடைக்கும். இங்கே நிறைய கொய்த்து லேடிஸ்லாம் இங்கே வந்து சாமான் வாங்கிட்டு போவாங்க. இங்கே வந்து ஒரு நாள் வரும்போது இங்கே ஃப்ளவர் வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க பார்த்தாங்க, ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து இந்த பூ வாங்குறது இங்கே தான் வாங்குவாங்க. இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிற அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஃப்ரெஷ்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ ஈவினிங் வேலை தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம வயசான ஆள், சின்ன வயசாள் அப்படிலாம் யாருமே வந்து இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கோம். அது வந்து எந்த நேரம் என்ன வாங்க சொன்னாலும் நம்ம வாங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. எனக்கு வந்து விசா கொடுத்தது வந்து நம்ம சொந்தக்காரர் மூலமாக தான் ஒரு ஆள் வந்து ஏற்பாடு பண்ணார். அவர் வந்து என்ன கான்டாக்ட் பண்ணும்போது அவர் என்ன சொன்னார்னா, நீ வந்து குவைத்துக்கு வேலைக்கு போகிற, நீ வேலைக்காரன், அவங்க சம்பளம் தர முதலாளி, உனக்கும் அவங்களுக்கும் இதுதான் தொடர்பே தவிர வேறு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அதனால் வந்து எங்கள் முதலாளி தங்க முதலாளி அப்படிலாம் நீ பாட்டு படிக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. கொடுத்த வேலையை செய்தோமா, சம்பளத்தை வாங்கினோமா, 2 வருஷம் ஆச்சா ஊருக்கு போனோமா அப்படிங்கிற இது மட்டும்தான் உன்ட்ட குறிக்கோள் மட்டும்தான் இருக்கணும். மற்றபடி அன்பு, பாசம், பற்று அதெல்லாம் வந்து இங்கே இருக்கும் அப்படின்லாம் நீ நினைக்கக்கூடாது. அதெல்லாம் நீ ஊர்லேயே மூட்டை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் குவைத்துக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். அது சொன்னது வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் கிட்டத்தட்ட 35 வருஷமாக குவைத்தை அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் தான் அவர் நமக்கே அந்த அறிவுரையை சொன்னார். அது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ஓரளவுக்கு அவர் சொன்னது வந்து மேட்ச் ஆகத்தான் செய்யுது. இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரேடியாக குறை சொல்ல முடியாது. நானும் நிறைய நல்லவங்களை நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதாவது நம்மளை மாதிரி டிரைவரு வெளியே போகும்போது உங்கள் வீடு எப்படி இருக்குது, எந்த மாதிரி உனக்கு சலுகை செய்கிறாங்க அப்படின்லாம் கேட்கும்போது அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லும்போது நமக்கு அது பெருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் இப்படி இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு வர்றதுங்கிறது வந்து ஒரு யோகத்தை பொறுத்து தான். அதாவது எனக்கு அந்த வீடு அப்படி இப்படி இருக்க, கொய்த்து போகிறோம் இப்படித்தான், வெளிநாட்டுக்காரங்கள்லாம் இப்படித்தான், அரபிகள்லாம் இப்படித்தான் அப்படின்லாம் வந்து நம்ம எடுக்க முடியாது. அங்கே வந்து ஒரு 10 பேர் நல்லவங்க இருந்தாலும் நம்ம வந்து ஒட்டுமொத்த அரபிக்காரங்களையும் நம்ம குறை சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா வந்து இருக்கிறாங்க நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு அமையிறதை பொறுத்து தான் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கே வந்து யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்க்காரங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 18-20 வருஷமாக ஒரே வீட்டில் இருந்து அங்கேயே சம்பாத்தியம் பண்ணி வீடு வாசல் கட்டி நல்லபடியாக இருக்கிறவங்க நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன். நம்ம ஊர்லேயுமே வேலைக்காரங்களை அனுசரித்து வேலை வாங்கக்கூடிய நல்ல முதலாளிகளும் இருக்கிறாங்க, சிடு சிடுன்னு நிற்கக்கூடிய முதலாளிகளும் இருக்கிறாங்க. அதனால் 4 நல்லவங்க இருந்தால் 2 கெட்டவங்க இருக்கத்தான் செய்வாங்க. இது உலகத்தில் உள்ள வழக்கம் தான். இதெல்லாம் வந்து நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இப்போ நீங்கள் வேலை பார்த்த அனுபவத்தில் உங்கள் வீடு எப்படின்னு என்கிட்ட கேட்டால் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, 50% நல்ல விஷயங்கள் இருக்குது, 50% வந்து கொஞ்சம் கெடுதலான விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அப்போ 100க்கு ஒரு 50 மார்க்கு என்னால் கொடுக்க முடியும். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து இன்னொரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். அதாவது வந்து குவைத்தும் சவுதியும் என்ன வித்தியாசம், 2 இடத்துலையும் நான் வீட்டு வேலை பார்த்துருக்கேன். அந்த வீட்டில் உள்ள வேலைக்கும் இந்த வீட்டில் உள்ள வேலைக்கும் என்ன வித்தியாசம், அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குது, இவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணி எனக்கு என் அனுபவத்தில் ஏற்பட்டதை நான் வந்து ஒரு வீடியோவாட்டு பின்னாடி நான் அதை பதிவிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வரும்போதுமே இங்கே வேலைக்கு வரும்போதுமே எனக்கு சொந்தக்காரங்க தான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன்னு சொன்னோம்ல, அவங்களோட ஃப்ரெண்டு மூலியமாக நான் வந்தேன். அப்போ அந்த ஃப்ரெண்டு அவர் எனக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிக்குமா அப்போ நான் மெட்ராஸில் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு வந்து பெருசாக ஒன்றும் வேலை கிடையாது, பிள்ளைகள் 2 பிள்ளைகள் இருக்குது, அதை கொண்டு ஸ்கூலில் விடணும், ஒரு பிள்ளைய ஸ்கூலில் விடணும், இன்னொரு பிள்ளைய காலேஜில் விடணும். அதுக்கப்புறம் வந்து ஓனரம்மா எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் அங்கங்கே போனால் கூப்பிட்டு போகணும், ஹாஸ்பிட்டல் மாலு அந்த மாதிரி அங்கே கூப்பிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டு வாசப்படி இருக்குது பாரு, அதை வந்து நீ கொஞ்சம் துடைக்கணும், அதுக்கப்புறம் கார்களை கழுவணும். இதுதான் அவர் சொன்ன வேலை. ஏன்னா சிம்பிளாக அவர் 4-5 வேலையில் முடிச்சிட்டாரு. ஆனால் அங்கே வந்து பார்த்தா வேலைக்கு கணக்கே கிடையாது, எல்லா வேலையும் A to Z பார்க்க வேண்டியிருக்கு.
அதே மாதிரி வேலைக்கும் நேரங்காலமும் கிடையாது. இதெல்லாம் நம்ம விசா கொடுத்து நம்மளை ஏற்பாடு பண்ணவர்கிட்ட போய் இதை நம்ம கம்ப்ளைண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வெளிநாடுங்கிறது இப்படி தான் இருக்கும். அது வந்து நமக்கு அமையிறதை பொறுத்து தான். அதனால் வந்து நம்ம அவரை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நிறைய பேர் என்ன செய்வாங்க, புது விசா எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க, புது ஆளை எடுத்து அனுப்புறதுக்கு. காரணம் என்னென்னா, புது ஆள்களால் வந்து தாங்க முடியாது. பழைய ஆளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கும். அப்போ இப்படி தான் இருக்கும் வெளிநாடு அப்படிங்கிறது அவங்க வந்து அனுசரித்து அதை சகிச்சுக்கிட்டு இருந்துடுவாங்க. ஆனால் புது ஆள் பாருங்கள், அவங்க வந்து ஒரே மாதத்தில் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சாப்பாடு கொடுக்கல, அது செய்யலை, இது செய்யலைன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் புது ஆளை எடுக்கிறதுக்கு அதனால தான் வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. யாராக இருந்தாலும் ரிட்டன் டிரைவர் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. இப்போ நான் ரிட்டன் டிரைவரு, சரி இவனுக்கு ஓரளவுக்கு வெளிநாட்டை பற்றி தெரியும், இவன் சவுதியில் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி தான் அவரே வந்து எனக்கு ஏற்பாடு பண்ணது. அதனால் அவரை நம்ம குறை சொல்லக்கூடாது. நம்ம வந்த இடம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நமக்கு பிடிச்சா கண்டினியூ பண்ணணும், இல்லைன்னா ஒரு 2 வருஷம் பண்ணிவிட்டு எக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இடத்த காலி பண்ணிடணும். இதுதான் வந்து நல்ல விஷயமே தவிர, இதை தவிர நம்ம அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதோ இல்லை நான் கட்டின காசை திரும்ப தாங்கன்னு சொல்கிறதோ அதெல்லாம் வந்து பிரயோஜனமே கிடையாது. நான் அவர்கிட்ட காசு எதுவும் கட்டலை, என்னோடய சொந்த செலவு தான். டிக்கெட்டு, எமிக்ரேஷன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டாம்பிங்கு, இதுக்கு தான் நான் செலவழிச்சேன் தவிர வேறு எதுக்குமே நான் செலவழிக்கலை. இங்கே குவைத்துக்கு வர்றதுக்கு வந்து ஒரு எக்ரிமெண்ட் ஒன்று போடுவாங்க. அது வந்து 70 தினார் பக்கம் வரும்னு நினைக்கிறேன். அந்த எக்ரிமெண்ட் கூட எனக்கு போடலை. அதாவது எவ்வளோ சம்பளம், என்ன டியூட்டி அப்படிங்கிறது எக்ரிமெண்ட் போட்டு தான் வருவாங்க. எனக்கு எக்ரிமெண்ட்டும் போடலை. ஓகே ஃப்ரெண்ட், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.